ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 29 11ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில் கூட கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஜனம் என்பது நாம் அவரை விசுவாசிக்கும் போது அவருடைய ஜனமாக இருக்கிறோம். நாம் பரிசுத்தமாக இருக்கும்போது அவருடைய ஜனமாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் அவரை நாம் விசுவாசித்து அவருடைய ஜனமாக இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் தம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்கள் அவருடைய ஜனமாக இருக்கும்போது மெய்யாகவே இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். என்றால் நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளையாக அவருடைய ஜனமாக இருப்பதினால் தேவன் நம்மை நேசித்து தான் இந்த ஆசீர்வாதங்களை நமக்காக இந்த வேத வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். இன்றைக்கு உலகத்தில் அநேக மனிதர்கள் பலன் இல்லாதபடிக்கு, சமாதானம் இல்லாதபடிக்கு, ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அநேக வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள் இருக்கிறது. ஆனாலும் அவர் தமது ஜனத்திற்கு என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் அவருடைய ஜனங்களாக இருப்பதற்கு நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது நீங்கள் அவருடைய ஜனமாக இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை தேவன் மெய்யாகவே ஒவ்வொரு நாளிலும் அவர்களுக்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இரண்டாவது காரியம், தமது ஜனத்திற்கு சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானத்தை தேவன் கொடுக்கிறார். அடுத்ததாக ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்க ஆசீர்வாதத்தை கொடுக்கிற இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாது. ஆனால் அவர் தம்முடைய ஜனத்திற்கு தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நீங்களும் அவருடைய பிள்ளையாக அவருடைய ஜனமாக இருந்து இந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில பலன் இல்லாமல் ஒன்றும் இந்த உலகத்தில் செய்ய முடியாது. அந்த பலனை தேவன் தம்முடைய ஜனத்திற்கு கொடுக்கிறார் என்றால் நாம் அவருடைய ஜனமாக அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய ஜனமாக இந்த பூமியில வாழும்போது மெய்யாகவே தேவன் ஒவ்வொரு நாளிலும் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அவருடைய ஆசீர்வாதம் நம்மை நிரப்புகிறதாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மூன்று ஆசீர்வாதங்களை இல்லாமல் அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய ஜனத்திற்கு தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் மேன்மையான மனிதர்களாக இருக்கிறீர்கள். இந்த ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போகாதபடிக்கு நாம் அவருடைய கரத்தில் ஒவ்வொரு நாளிலும் தேவன் உங்களை அவருடைய ஜனமாக அவர் மாற்றியிருக்கிறதற்காக, அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருப்பதற்காக நீங்கள் அவருக்கு நன்றி செலுத்துங்க. அவர் கொடுக்கிற அந்த பலனை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும்படியாக இந்த வார்த்தையின் பிரகாரம் அவர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் அவருடைய ஜனமாக அவருடைய கரத்தில் அவருடைய சமூகத்திலிருந்து வருகிற அந்த பலனை தேவ சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய சமூகத்திலிருந்து வருகிற சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு வாழ்வதற்கு தேவன் இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே இந்த புதிய நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பலனுக்காய், உம்முடைய சமாதானத்திற்காய், உம்முடைய ஆசீர்வாதத்துக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆண்டவர் உம்முடைய ஜனமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையில் நீர் பலனை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த புதிய நாளை நீர் நடத்த போகிறதற்காய் நன்றி செலுத்துகிற. எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் பலன் இல்லாதபடிக்கு, சமாதானம் இல்லாதபடிக்கு, ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் பலனை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. தொடர்ந்து அவர்களை வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.